அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்புமிக்க தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பெரும் கருணை அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லீம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஒரு ஹதீஸை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த ஆசைப்படுகிறேன். குறிப்பாக வாலிபர்கள், ஆண்கள், பெண்கள் அனைவருக்கும் இந்த ஹதீஸ் மிகவும் பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஹதரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் சென்றேன். எனக்கு அவர்கள் 10 விஷயங்களை அறிவுரையாக சொன்னார்கள். அவுசானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி அஷரி கலிமாத், 10 செய்திகளை எனக்கு சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதிலே ஹதீஸ் கிதாபிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ் இது. அந்த 10 விஷயங்களை இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இங்கே ஒரு பள்ளிக்கூடம் காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க இருக்கிறீங்க, இதை பற்றையும் ஒன்று மனசில் நோட் பண்ணிங்க, இல்லையா பேனாவில் எழுதி வச்சுங்க, பென்சிலில் நோட்டில் குறிப்பெடுத்துங்க. இப்போ பயான் முடிஞ்ச உடனே நான் கேட்பேன் இன்ஷா அல்லாஹ். யார் கரெக்டாக 10க்கும் நான் சொன்னதை அப்படியே சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு இருக்குது இன்ஷா அல்லாஹ். பரிசுனா நான் கோல்டு மெடல்லாம் கிடையாது, என்னால் முடிஞ்ச ஆளுக்கு ஒரு 10 ரூபா பறக்கத்தான ஒரு காசு தர்றேன் பரிசு. அந்த 10 ரூபாய்க்கு துவா செஞ்சு கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். அது பெரிய வேலை செய்யும். அல்லாஹ் அவங்களை ஹஜ்ஜுக்கெல்லாம் கூட்டி போவான் இன்ஷா அல்லாஹ். நல்லா குறிப்பு வச்சுக்கணும் எல்லாரும், யாரும் வரக்கூடாது, எல்லா யாரை கேட்டாலும் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். பெரியோர்கள், திருமணமானவர்கள் அவர்கள் விஷயம் வேறு. பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க இருக்கிறீங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க இருப்பீங்க, நீங்கள் குறித்து வச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஒன்று, லா துஷ்ரிக் பில்லாஹி, நீ அல்லாஹோடு இணை வைக்காதே. வயின் குத்தில்த ஹுர்ரிக்த, நீ கொல்லப்பட்டாலும் எரிக்கப்பட்டாலும் சரியே. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அரபி வாசகம் அதை அப்படியே நீங்கள் சொல்லணும், மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை நீங்கள் கருத்தை மட்டும் எழுதி வச்சுக்கணும். உனக்கு ஒரு எந்த தொல்லை தரப்பட்டாலும், உன்னை கொல்லப்பட்டாலும் எரிக்கப்பட்டாலும் நீ அல்லாஹ்வோடு இணை வைக்காது.
அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியதை செய்யாது அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வோட இணை வைக்கிறதுன்னு அர்த்தம் என்ன? அல்லாஹ் கூட இணை வைக்கிறதுனா, நாம் யாரை நம்முடைய ரப்பு என்று விளங்கியிருக்கிறோமோ, யாரை அல்லாஹ் என்று விளங்கியிருக்கிறோமோ, யாரை நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுபவன் என்று விளங்கியிருக்கிறோமோ அவனை தவிர வேறு யாரையும் நாம் ரப்பாக ஆக்கக்கூடாது. அல்லாஹ்வை தவிர இன்னொருத்தனை ரப்பாக நாம் ஆக்கினால் அதன் தண்டனை இவ்வுலகிலும் கடும் தண்டனை இருக்கிறது, மறு உலகிலும் கடும் தண்டனை இருக்கிறது. நமக்கு உணவளிப்பவன் அல்லாஹ், நம்ம ராசிக் அல்லாஹ், நம்மை வாழச் செய்பவன் அல்லாஹ், நமக்கு தேவையானதை தரக்கூடிய இலாஹ், நம் தேவைகளை நிறைவேற்றுபவன் அல்லாஹ். இப்போ எந்த தேவையாக இருந்தாலும் உங்கள் மனதில் கொண்டு வந்து அல்லாஹ் இடத்திலே கேளுங்க. ரப்பே, இந்த தேவை எனக்கு முன் வந்திருக்கிறது, உன் கருணையால் இந்த தேவையை நிறைவேற்றி தருவாயாக. அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்குரிய வழிகளை காட்டுவான். அப்புறம் அந்த வழிமுறைகளை அடுத்து நாம் செய்யணும். ஒரு பேனா வேணும்னா என்ன செய்வோம்? உடனே ஒரு பேனா வேணும்னா உடனே வாப்பாட்ட போய் வாப்பா எனக்கு பேனா வாங்கி கொடுங்கன்னு சொல்லக்கூடாது. யாரெல்லாம் எனக்கு ஒரு பேனா தேவைப்படுகிறது, இந்த பேனாவை தரக்கூடியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீதான் இந்த தேவையும் நிறைவேற்ற வேண்டும். அல்லாட்ட கேளுங்க. அதுக்கு மேலே வாப்பாட்ட கேளுங்க. அல்லாஹ் கொடுப்பான். வாப்பா மூலம் கொடுப்பான், அண்ணன் மூலம் கொடுப்பான், தங்கச்சி மூலம் கொடுப்பான், யார் மூலமும் அல்லாஹ் கொடுப்பான். பெருமானா சொன்னாங்க, உனக்கு ஒரு உப்பு தேவை என்றாலும் அல்லாஹ் இடத்திலே கேள், உன் செருப்புடைய வார் அருந்து போனாலும் அல்லாஹ் இடத்திலே கேள். இந்த பழக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ் தாலா? சரி. இப்போ அடுத்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா தவுக்கன்ன வாலிதைக்கு, உன் வாப்பா அம்மா தாய் தந்தை உன் பேரண்ட்ஸ் இவர்களை மனம் வருந்தும்படி நடக்காதே. நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். ஒரு அம்மாட்ட கேளுங்க, உங்கள் வாழ்க்கை நோக்கம் என்னாண்டு. 5 பிள்ளைங்க பெற்றிருப்பாங்க, 4 பிள்ளைங்க பெற்றிருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன உங்களுக்கு வேணும்? நகை நட்டு வேணுமா? என்ன வேணும்னு கேளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? என் பிள்ளைங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என் வாழ்க்கையின் நோக்கம். இப்போ வந்தேன், உள்ளே வந்தேன், உங்கள் பாட்டியாக உட்காந்துருந்தாங்க, பாட்டிமா, அவங்கள்ட்ட பேசினேன். எப்படிம்மா இருக்கிறீங்கன்னு கேட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையில் நல்லா இருக்கிறேன், அல்லாஹ் வாழ வச்சுருக்கிறான், வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சொன்னாங்க, ஆஸ்பத்திரிக்கு தான் அடிக்கடி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது, அதுக்கு என்னம்மா அல்லாஹ் தாலா நமக்கு லேசாக்கி வைப்பான், போயிட்டு வாங்க அப்படின்னான்னு. இல்லை இல்லை, என் பிள்ளைங்களாம் அதுக்காக கஷ்டப்படுதுங்க பாவம், காசு செலவு பண்ணுறது ஒரு பக்கம், என்னை கூட்டிகிட்டு போய்கிட்டு வந்துட்டு அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போ யோசித்தேன், இந்த அம்மாவுக்கு வயசு ஒரு 80 இருக்கும், 80க்கு மேலே ஏறத்தாழ இருக்கலாம். அவங்க இந்த வயசில் எதை சொல்கிறாங்க பாருங்க, தான் கஷ்டப்படுறத சொல்ல மாட்றாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்கே, எனக்கு ரொம்ப சரி, எனக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, டாக்டர் போனால் ஊசி போடுறாங்க, அலைச்சலாக இருக்குது, அதை சொல்லலை என்று சொல்கிறாங்க. எனக்கு சிரமங்கிறது ஒரு பிரச்சனை, என் பிள்ளைங்க வந்து இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு அதுக்காக அவங்க மெனக்கடுறாங்க, காசு செலவாகுது, அவங்க பாவம், எனக்காக அவங்க சிரமப்படுறாங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அப்போ என் மனசில் நினச்சேன் நான். இப்போ அந்த தாய் தந்தையுடைய நோக்கமே என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். இப்போ எஜமான்ட்ட கேளுங்க, முபாரக்கண்ணே இருக்கிறாங்க, உங்கள் வாழ்க்கை நோக்கம் என்னன்னு கேளுங்க. இனிமேல் என்னத்தை போய் நோக்கம், என் பிள்ளை குட்டியும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்ல வழியாக எல்லாருக்கும் நல்லதாக செஞ்சு கொடுக்கணும், எல்லாருக்கும் நல்ல இடத்துல திருமணம் செஞ்சு வீடு கீடு அமைச்சு சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை அமைச்சு எல்லோரும் நல்லா இருந்தாங்கன்னா அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம சந்தோஷத்துக்காக வேண்டி, நம்மை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி அவங்க வாழ்நாளெல்லாம் செலவு செய்கிறாங்க நம்முடைய பெற்றோர்கள். அவங்க மனசு வருத்தப்படுற மாதிரி நடக்காது ஜி, அது அல்லாவுக்கு பொறுக்காது. அவங்க மனசு கோன்ற மாதிரி நடக்காது ஜி. அவங்க வருத்தப்படுற மாதிரி நடந்த அல்லாஹ் தாலா உன்னை பிடிப்பான். அதனால் அப்படி செய்யாதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா தவுக்கன்ன வாலிதை, உன் பெற்றோர்கள் மனசை வருத்தப்படுத்தாத. வயின் அமராகான் தஹுருஜு மின் அஹ்லிக வ மாலிக, எந்த அளவுக்கு சொன்னாங்க பாருங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன் குடும்பத்தை விட்டே நீ வெளியே போ என்று சொன்னாலும், வீட்டை விட்டே வெளியே போ என்று சொன்னாலும், உன் காசு பணம் சம்பாரித்த காசெல்லாம் அவன் கொடுன்னு கேட்டாலும், அத்தனையும் எடுத்து முன்னாடி வச்சு நீ வெளியே போ என்று சொன்னாலும் சரியே, காசு சம்பாரிச்சுக்கலாம், குடும்பம் சம்பாரிச்சுக்கலாம், வாங்கிக்கலாம், பெற்றுக்கலாம், பிள்ளை குட்டி கூட எல்லாமே பின்னாடி கிடைக்கும். ஆனால் அம்மா கிடைக்க மாட்டாங்க, அத்தா கிடைக்க மாட்டாங்க, மற்ற எல்லாமே திரும்ப வாங்கிக்கும், திரும்ப கிடைச்சிக்கும். அதனால் மற்ற எல்லாத்தை விட உன் தாய் தந்தையை நீ கண்ணியப்படுத்து என்று சொன்னார்கள். ரெண்டாச்சுங்களா? மூணாவது, வலா தத்துருக்கன்ன சலாத்தன் மக்தூபத்தன் முத்த அம்மிதன், நீ வேண்டுமென்றே ஒரு ஃபரலான தொழுகையை விட்டு விடாதே. அறிஞ்சு தெரிஞ்சு ஒரு ஃபரலை எதுக்காக இருக்கார், என்ன காரணத்துக்காக வேண்டியோ. இப்போ ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா ஃபஜ்ர் தொழுகிறாங்க, லுஹரு ஸ்கூலுக்கு போயிட்டு தொழுகலை அப்படிங்கிறாங்க, அசரு வர்றதுக்கு 5 மணி ஆயிடுச்சு பள்ளிக்கூடம் போயிட்டு தொழுகலைங்கிறாங்க. தொழுகையை விட முக்கியம் எதுவுமே இல்லை. காலேஜை விட, ஸ்கூலை விட எல்லாத்தோட முக்கியம் தொழுகை. ஒரு பாப்பா 12 வயசு பெரிய பிள்ளை ஆயிடுச்சு. அப்போது ஸ்கூலில் 7ஆம் கிளாஸோ 8ஆம் கிளாஸோ படிச்சுட்டு இருந்துச்சு. இப்போ நான் சொன்னேன், பெரிய பிள்ளையான பின்னாடி தொழுகை கடமையாயிருது. ஒரே ஒரு நேரம் தொழுகைக்கான உலகத்தையே கொடுக்கலாம். உனக்கு ஒருத்தன் கேட்டான், இந்த வீடு வேணுமா, சொந்தமாக எழுதி வச்சிட்றேன், அசர் தொழுகை வேணுமா அப்படின்னு கேட்டான். வீடை விட அசர் தொழுகை தான் முக்கியம். இந்த வீட்டை வேணால் விட்டுறேன், எனக்கு அசர் தொழுகை கலா இல்லாமல் தொழுகணும், அதுதான் முக்கியம். ஏன்னா ஒரு தொழுகையுடைய நேரம் தவறிடுச்சு, அசர் நேரம் நேரம் தவறிடுச்சுன்னா நீ திரும்ப அதே தொழுகையை 1,00,000 தடவை தொழுதாலும் அந்த தொழுகைக்கு ஈடாகாது.
அது ஃபர்லு முடிஞ்சு போச்சு, திரும்ப தொழுதா நஃபில் தான் ஆகும், கலா தான் ஆகும். அது எப்படி வந்து அந்த ஃபர்லு கலா செஞ்ச மாதிரி தான் ஆக முடியும், அசலாக ஆகாது. 1000 வீடு வாங்கிக்கலாம், ஆனால் 1000 தடவை தொழுதாலும் அந்த அசர் தொழுகை வாங்க முடியாது. அப்போ அந்த பாப்பாட்ட நான் சொன்னேன், ஏம்மா நீ பாலிக ஆகலை, ஏஜ் அட்டன் பண்ணுற வரைக்கும் உன் மேலே கடமைகள் இல்லை. ஆனால் எப்போ நீ பெரிய பிள்ளை ஆகிட்டியோ உன் மேலே எல்லாமே கடமை. இப்போ ஒரு நேர தொழுகையை கூட விடக்கூடாது. இப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்டேன். இப்போ இல்லைங்க, நான் பள்ளிக்கூடம் போனால் ஸ்கூல் போனால் அங்கே நான் லுஹர் தொழுக முடியவே முடியாது. நான் லுஹர் தொழுக என்னால் சாத்தியம் இல்லை. ஃபஜர் தொழுகலாம், மற்ற நேரம் வீட்டுக்கு வந்து தொழுகலாம், ஆனால் லுஹர் கலா தான் ஆகும் அப்படின்னு சொல்லிச்சு. ஒரு நேரம் கலாவாகிறது அல்லாட்ட மாபெரும் பாவம் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவங்க வீட்டில் போய் நான் இனிமேல் பள்ளிக்கூடம் போகலன்றுச்சு. ஏன்னு கேட்டாங்க. தொழுகை கலாவாகுது, அங்கே போனால் தொழுகிறதுக்கு எந்த வாய்ப்பும் எங்கள் பள்ளிக்கூடத்தில் கிடையாது, நான் போக முடியாதுன்றுச்சு. அவங்களும் ஆச்சரியப்பட்டாங்க. சரி உன் இஷ்டமான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பின்னாடி அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பள்ளிக்கூடத்தில் நிப்பாட்டிட்டாங்க. அந்த பிள்ளை தான் போகலேன்னு சொல்லிருச்சு தொழுகைக்காக வேண்டி. அதுக்கு பின்னாடி அல்லாஹ் தாலா அவங்க அக்கா தங்கச்சின்னு திருமணம் ஆச்சு. இப்போ எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் 10th படிச்சிருக்கு ஒரு பிள்ளை, +2 படிச்சிருக்கு ஒரு பிள்ளை, காலேஜ் படிச்சிருக்கு. இப்போ இதெல்லாம் இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா மாப்பிள்ளை நல்லா வரும், நீ தான் கஷ்டப்படுவ அப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ்வுடைய கருணை, அந்த பாப்பாவுக்கு தான் மிகச்சிறந்த இடத்துல மாப்பிள்ளை அமைஞ்சு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறாங்க. மற்றவங்கள விட நல்லா உயர்ந்த வாழ்க்கை வாழ்கிறாங்க. இது நிறைய பிள்ளைக்குட்டியும் அல்லாஹ் கொடுத்தான், சிறந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு அந்த பாப்பா. அல்லாஹ்வுடைய பெரிய ஃபசில் ஜி. அப்போ வாழ்க்கை என்பது அல்லாஹ் கையில் இருக்குது, பள்ளிக்கூடத்து கையில் கிடையாது. வாழ்க்கை என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது, காசு பணத்தில் கிடையாது. இதை கொண்டு தான் என் வாழ்க்கையை நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம். அல்லாஹ் சொன்னதை செய்யும் வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். ஜி, அல்லாஹால ஏற்படுத்தி கொடுப்பான். அதுதான் மிகச்சிறந்த வாழ்க்கை. ஏன்னா அல்லாஹ் சொல்கிறான், ஒமை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹ்வுக்கு பயந்து ஒரு காரியம் செய்கிறாங்களோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜன், அவருக்கு எல்லா சிரமங்களை விட்டும் அல்லாஹ் அவரை வெளியாக்குவான். வயர்சுகு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர் அறிந்திருக்காத முறையிலே, அவர் நினச்சி கூட பார்க்காத முறையிலே அவருக்கு அல்லாஹ் தஆலா ரிஸ்க்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அப்போ தக்வா அல்லாஹ்வுக்காக நீ செஞ்சேன்னா இப்படியுமா நடக்கும் அப்படின்னு நீ ஆச்சரியப்படுற அளவுக்கு உனக்கு ரிசுக்கு அல்லாஹ் கொடுப்பான். ரிசுக்கு, ரிசுக்குன்னு சொன்னால் சாப்பாடு மட்டும் இல்லை, நல்ல கணவர், நல்ல மனைவி, நல்ல வீடு, நல்ல வேலை, நல்ல வாகனம், நல்ல உடை, நல்ல வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நல்ல குழந்தைகள், எல்லாமே தான் ரிசுக்கு. எல்லாம் அல்லாஹ் நம்ம கொடுக்கறது தான். நல்லதாக கொடுப்பான் அல்லாஹ், உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பான், நீ தக்வா செஞ்சா அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் ஒரு நேரம் கூட தொழுகையை மிஸ் பண்ணாதீங்க.
நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், தொழுகைக்கு இடையூறாக எதையும் ஆக்கி கொள்ளாதீங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரே ஒரு ஃபர்லு தொழுகை கூட வேண்டும் என்று விட்டு விடாதே. ஃபைன்னமின் தரக்க சலாத்தன் மக்தூபத்தன் முத்தஅம்மிதன் ஃபகத் பரிஅத்து மின்ஹு திம்மத்துல்லா. யார் ஒரே ஒரு ஃபர்லு தொழுகை வேண்டும் என்று விடுகிறாரோ அல்லாஹ்வுடைய பொறுப்பு அவரை விட்டு நீங்கி விடுகிறது. இனிமேல் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்க மாட்டான். நீ எப்படியோ போ, எனக்கு என்ன, நான் சொன்னதை நீ செய்யலை, எப்படியோ போ. இப்போ அம்மா சொல்கிறாங்க பிள்ளைகிட்ட, பிள்ளை தலை சீவு அப்படின்னு சொல்கிறாங்க, செய்ய முடியாது அப்படிங்குது. பிள்ளை போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு பொம்பளை பிள்ளை சொல்கிறாங்க. அம்மா பேச்சு கேட்க மாட்டேங்குது. அப்புறம் வந்து அம்மா எனக்கு என்ன இட்லியா தோசையாங்குது, எப்படியோ என்னவோ தின்னு, எனக்கு என்ன, என்னவோ இட்லி சாப்பிடு, சாப்பிடாம பள்ளிக்கூடத்துக்கு போய் எனக்கு என்ன, நான் சொல்ல பேச்சு ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறேன் நீ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், என் பேச்சை எப்போ நீ கேட்கலையோ நீ என்னவோ செய், என்னுடைய பொறுப்பு உன்னை விட்டு நீங்கிருச்சு, இனிமேல் நான் பொறுப்பு தான் கிடையாது உனக்கு என்று அல்லாஹ் கூறுகிறான். இதை பெருமாள் சொன்னாங்க. இப்போ 4 விஷயம் ஆச்சுங்களா? எத்தனாச்சு? 3 ஆச்சு. நாலாவது, வலா தஷ்ரிபன்ன ஹம்ரன், நீ மது அருந்தாதே, போதைப் பொருளை பயன்படுத்தாதே. ஃபைன்னோ ரஅசு குல்லி ஃபாஹிஷத்தின், எல்லா தீமைகளுக்கும் அதுதான் தலையானது. போதைப் பொருள்னா சாராயம் வந்துச்சு, வந்து ஒரு காலத்தில் சாராயம் தான் இருந்துச்சு. இப்போ அதுக்கு பின்னாடி 1000 வருஷம் சொல்கிறானு கஞ்சா அபின் வாயில் வைக்கிறானோ, இது மாதிரி ஏராளமான போதைப் பொருட்கள். ஒரு காலத்தில் ஆண்கள் பயன்படுத்தினாங்கன்னு கேள்விப்பட்டோம். இப்போ வாட்ஸ்அப்பில் காட்டுறான், பள்ளிக்கூட பெண்பிள்ளைங்களாம் அந்த வாயில் வைக்கிறதுக்கு என்னென்னத்தையோ கொண்டு போய். எல்லாம் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாங்க. இந்த போதைப் பொருளுடைய கலாச்சாரம் இருக்குங்களே, மனிதனை சீரழிச்சிடும். அதனால் போதைப் பொருள்களை பயன்படுத்தாதீர்கள். எல்லா கெட்ட காரியங்களுக்கும் அது தலையானது. எல்லா கெட்ட காரியம் தலையானது என்ன போதைப் பொருள் யூஸ் பண்ணுறான், பைத்தியமாயிருவான், காசு வேணும், திருட ஆரம்பிச்சிருவான். எவன்கிட்ட போய் திருடுவான், அவன் தரமாட்டான், கொள்ளை அடிப்பான். அவன்கிட்ட போய் காசை பிடுங்கிட்டு ஓடுவான். இவனுக்கு போதை குடிக்கணும், இல்லைன்னா வெறி வந்துடும். காசை போய் இழுப்பான், அவன் தரமாட்டான். உடனே அவனை போட்டு குத்திவிட்டு கொலை பண்ணிவிட்டு இழுத்துட்டு காசை பிடுங்கிட்டு போயிடுவான். அப்போ பாருங்கள், ஒரு போதையில் ஆரம்பித்து திருட்டு, கொலை, கொள்ளை எல்லாத்துலேயும் கொண்டு போய் அவனை கொண்டு போய் சேர்த்துடுவான். அதனால் எல்லா பாவங்களுக்கும் தலை இந்த போதை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து சொன்னார்கள், வையாக்க வல் மாசியா, அல்லாவுக்கு மாறு செய்யாதே, அல்லாஹ் வேணான்னு சொன்னதை விட்டுரு. ஃபைன்ன பில் மாசியத்தி ஹல்லு சஹத்தில்லாஹி அஸ்ஸவஜல், பாவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் சொன்னதுக்கு நீ மாறு செய்றிய, பாவம் செய்றிய, அதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய கோபம் உன் மேல் இறங்குகிறது. அப்போ அல்லாஹ்வுடைய கோபம் நம்ம மேலே இறங்குச்சுன்னா நம்ம வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். அதனால் அல்லாஹ் வேண்டாம் என்று சொன்னதை விட்டுரு. அல்லாஹ் கீபத்து பேச வேணான்னு சொன்னான், விட்டுரு. அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாதே. அல்லாஹ் தஆலா பொய் பேச வேணான்னு சொன்னான், பேசாத. அல்லாஹ் தஆலா என்னென்னவெல்லாம் உன்னை தடுத்திருக்கிறான் என்று தெரிகிறதோ மீறி அதை செய்யணும்னு ஆசைப்படாத, அது பெரிய உனக்கு ஆபத்து என்று சொன்னார்கள். வையாக்க வல் ஃபிரார் மின ஜஹஃப் வைன் ஹலக்கன்னாஸ் அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னை எச்சரிக்கிறேன், போர்க்களங்களில் புறமுதுகிட்டு ஓடுவது. ஜிஹாதுக்கு போகிறாங்க, அப்போது மக்கள் எல்லோரும் ஆபத்து வந்து சூழ்ந்து கொண்டாலும் நீ போர்க்களத்தை விட்டு புறமுதுகிட்டு ஓடி வராதே, போர்க்களத்தை விட்டு வந்து விடாதே. அல்லாஹ்வுக்காக வேண்டி எப்போ ஒரு காரியத்தை முன் எடுத்துட்டியோ அது உயிர் போனாலும் சரிதான், அந்த காரியத்தை செய்யி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம நினைக்கிறோம் இந்த போர்க்களங்கள் எதுவும் இல்லை, நம்ம ஜிஹாதுக்காக போகிறோம், போருக்காக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அது வரல. இப்போ ஒரு உறுதி எடுத்துக்கோங்க, நம்ம அல்லாஹ்வுக்காக ஒரு காரியம் செய்யணும்னு ஒரு முனைப்பு வச்சுட்டீங்க, 1000 பேர் உங்களை தடுத்தாலும் அதை மீறிங்க, அந்த காரியம் செஞ்சே ஆகணும்னு. அதுதான் நமக்கு இப்போ போர்க்களம். ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைப்பீங்க, அது சரி வராது, இது சரி வராது, அப்படியா இப்படியே 4 பேர் சொல்லலாம். யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, நான் செய்கிறது அல்லாஹ்வுக்காக இந்த காரியம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன், அப்படியே அந்த காரியம் செஞ்சே ஆகணும்னு நிற்கணும். இதுவும் ஒரு போர்க்களம் தான். மக்களுடைய பேச்சுக்கள் ஏச்சுக்களுக்காக நம்ம வந்து எப்பயுமே தரம் தாழ்ந்து போய்விடக்கூடாது. மக்களுடைய பேச்சுக்கள்லாம் தூக்கி போடுங்க, நாம் அல்லாஹ்வுக்காண்டி முன்னின்று அந்த வேலையை செய்யணும். இதுவும் அதில் உள்ளது தான். அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வைதா அசாபன்னாசு மௌத்தான் வஅன்த ஃபீஹிம் ஃபஸ்புத். மக்கள் அனைவருக்கும் ஏதேனும் ஆபத்துகள் சூழ்ந்து கொண்டால், ஒரு ஊரில் ஒரு வியாதி பரவுது, தப்பித்து நீ மட்டும் போய்விட வேண்டும் என்று நினைக்காதே. மக்கள் அங்கே இருந்தால் அவர்களோடு சேர்ந்து நில்லு. நீ அல்லாஹ் யாருக்கு என்ன நாடனோ அதான் நடக்கும். நீ மட்டும் தப்பிச்சு போய் நாம் பொழைச்சிக்கலாம்னு நினைக்காத, எல்லா சுயநலமாக வாழாத அப்படின்னு சொல்லி தர்றாங்க. நீ அங்கே இரு, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஆபத்து யார் யாருக்கு வரணும் அப்படின்னு வச்சுருக்கானோ அவங்க தான் வரும். இப்போ கொரோனா வந்துச்சு, நிறைய பேர் இறந்து போனாங்க ஊரில் நம்ம கேள்விப்பட்டோம். எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஒரு ஊரில் 4 பேர் அப்படின்னா யார் தலையில் எல்லாம் மூத்து வச்சுருக்கானோ வந்து போயிடுச்சு அவங்களுக்கு, அவ்வளோதான். அதனால நீ பயந்து பீதியாகி ஜி நான் தப்பித்து விட வேண்டும்னு சுயநலமாக அங்கிருந்து ஓடாதே, அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும் ஜி என்று பெருமாள் சொல்லி கொடுத்தாங்க. இதில் இன்னொரு அர்த்தம் எடுக்கலாம் நமக்கு. தன் சுயநலமாக நீ வாழாத எந்த விஷயத்துலையுமே, யார் எப்படியா போனால் எனக்கு என்ன, நான் நல்லா இருந்தால் சரி என்று வாழாதே. எல்லோரோடும் சேர்ந்து எல்லோருக்கும் எதுவோ அதுதான் எனக்கு, எல்லாரும் முகப்பத்தா அன்பா சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படு என்ற செய்தியும் அதிலே நமக்கு தெரிகிறது. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ அன்ஃபிக் அலா இயாலிக மின் தௌலிக, உன் குடும்பத்தாருக்கு உன் வசதிப்படி நீ செலவு செய். அல்லாஹ் கொடுத்த பொருட்களை கஞ்சத்தனம் படாத. ஜி அல்லாஹ் கொடுத்தா செலவு செய். அல்லாஹ் வசதி நிறையா கொடுத்தானா நல்லபடியாக செய்ய, அவங்களுக்கு நல்ல ஆடை வாங்கி கொடு, நல்ல உணவுகள் கொடு, நல்ல வாகனங்கள் வாங்கி கொடு. கஞ்சத்தனம் செஞ்ச வச்சுக்கிட்டு வச்சு என்ன செய்ய போகிறோம்? அல்லாஹ் காசு கொடுக்குறது செலவு செய்ய தான் கொடுக்குறான். சில பேர் காசை வாங்கி வாங்கி மூட்டை கட்டி வச்சுக்குவாங்க, காசை வாங்கி நிலம் வாங்குறேன் அதை வாங்கி வச்சுக்குவாங்க. குடும்பத்தில் ரொம்ப கஞ்சத்தனமாக செலவு செய்கிறது.
வீட்டுக்கு யாரும் வந்தாலும் சோறு போடுறதில்ல, வீட்டுக்கு யார் வந்தாலும் அவர்களை டீ கொடுக்குற கூட கொடுக்கல. அப்படி அந்த மாதிரி கஞ்சத்தனம் செய்யாத. உன் குடும்பத்திற்கு அல்லாஹ் அவனுக்கு காசு கொடுத்தா நல்லா செலவு செய்யும். கம்மியாக கொடுத்தானா அதுக்கேற்ற மாதிரி செலவு செய்யும். நிறையா கொடுத்தானா பரக்கத்தாக கொடுத்தானா பரக்கத்தாக செலவு செய்யும். காசை மூட்டை மூட்டையை சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படாது. உனக்கு வசதி அல்லாஹ் எப்படி கொடுத்துருக்கிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலவு செய்யுங்கள். எத்தனை மாச்சு? ஏழா எட்டா? எட்டாயிடுச்சா? வலா தர்ஃப அன்ஹும் அசாக அதபன், உன் குடும்பத்தார்களை கண்டிக்கும் விஷயமாக நீ எப்பொழுதும் அவர்களிடத்திலே ஒரு கைத்தடியை வைத்திரு அப்படிங்கிறாங்க சொல்லாசன். எப்பயும் வீட்டில் கைத்தடி இருக்கணுமா குடும்பத்தை மிரட்டுறதுக்கு. ஓங்கி அடி சாத்துன்னு சொல்லல, அவர்களை மிரட்டு அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா தர்ஃப அன்ஹும் அசாக்க அதபன், அதபை ஒழுக்கத்தை கற்பிப்பதற்காக அசா வைத்திரு, குச்சி வைத்திரு, குச்சி வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. குச்சி வச்சு அடிக்க சொல்லல, மிரட்டணுங்கிறாங்க. அதாவது குடும்பத்தாரை கண்டிப்போடு வளர்க்க வேண்டும். சரி, பாசம் காட்டுறேன் பாசம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப செல்லம் கொடுக்கறது. கடைசியில் ஒரு பையன் தலைக்கு மேலே போன பின்னாடி அம்மாவே மீறு செய்வான், அத்தாக்கே மாறு செய்வாங்க, அம்மா பேச்சு கேட்க மாட்டான், அத்தா பேச்சு கேட்க மாட்டான். சின்ன வயசுலேருந்தே கண்டிப்போடு வைத்திருக்கு. அடி உதன்னு சொல்லலை, மிரட்டு. எங்கள் அத்தா கோவம் வந்துடும், நான் இந்த மாதிரி தப்பு செஞ்சால் எங்கள் அத்தா கோவம் வரும், எங்கள் அம்மா கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கல்பில் இருக்கணும். அந்த பிள்ளைங்க கல்பில் இருக்கணும். அந்த பிள்ளைங்க பயப்படணும். நான் என்ன செஞ்சாலும் எங்கள் அத்தா கண்டுக்க மாட்டாங்கப்பா, நான் என்ன செஞ்சாலும் எங்கள் அம்மா செல்லம் காட்டுவாங்கப்பா, அம்மா கண்டுக்க மாட்டாங்கப்பா, அந்த மாதிரி வரக்கூடாது. அம்மாவும் மிரட்டணும், அத்தாவும் மிரட்டணும். மிரட்டணும்னா போட்டு அடித்து துவைச்சு அவங்கள போட்டு கை காலெல்லாம் காயம் வர்ற மாதிரி அடின்னா சொல்ல வரல, ஒரு மிரட்டணுமா இல்லையா அவங்கள? ஏய் என்ன செஞ்சுட்டு இருக்க, சேர தப்பான செயல் இது, எனக்கு பிடிக்காது, அது மிரட்டல் இருக்கணும். இப்போ நான் வரும்போது பார்த்தேன், முபாரக் அண்ணன் சாப்பிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் அவங்க மகனார் யூனுஸ் தானம்மா, சின்ன பிள்ளை யூனுஸ் சாப்பிட்டு இருந்தார். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர், நானும் சாப்பிட்டு இருந்தேன், நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். சாப்பிட்டு முடிச்சு சாப்பிட்ட விட்டு எந்திரிச்சார். எந்திரிக்கும்போது பார்த்தா அந்த தட்டில் அந்த அப்பளம் பாதி இருந்துச்சு. சோறெல்லாம் வலிச்சு சாப்பிட்டார், பாதி அப்பளம் இருந்துச்சு. அந்த கோழி இறைச்சியில் அந்த எலும்பில் கொஞ்சம் கறி ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதோடு அவர் வந்து எனக்கு போதும் எந்திரிச்சு போனார். உட்காரு உட்காரு, என்ன இதான் அதப்பா, உட்காரு, இதான் இன்னும் சாப்பாடு தட்டு இருக்குது, இல்லை எனக்கு போதும். போதும்னா எடுத்த, உனக்கு போதும் அப்படின்னு சொன்னால் அந்த அப்பளம் பாதி அப்பளம் எடுத்துருக்கணும். முழு அப்பளம் எடுத்து பாதி சாப்பிட்டு பாதி வைக்கிறது என்னது? அப்போது அப்பளம் எவ்வளோ காசு இருக்க போகுது? அது ஒரு அப்பளம் 2 ரூபா இருக்குமா? போனால் போதும் அப்படி சொல்ல பாருங்க. இன்றைக்கு இந்த சாமானை வேஸ்ட்டு பண்ணக்கூடிய பையன் நாளைக்கு இன்னொரு பெரிய சாமானை வேஸ்ட்டு பண்ணுவார் அவர். இந்த அதபை நம்ம கற்றுக் கொடுக்கலன்னா நமக்கு தான் நஷ்டம், அவருக்கும் நஷ்டம். அது உட்காந்து சாப்பிட்டு போ அப்படின்ட்டாங்க. அவர் உட்காந்து வடக்கத்தை சாப்பிட்ட பின்னாடி அந்த எலும்பு பாரு, எலும்பில் கறி விட்டுருக்கு, அதையும் சாப்பிடு அப்படின்னாங்க. ஏன் அத்தா நினச்சான்னா 500 கிலோ கறி வாங்கி ஊருக்கே போடலாம்.
ஜி அல்லாஹ் நினச்சான்னு சொன்னாங்க. அல்லாஹ் தாலா வசதி கொடுத்துருக்குறான். இப்போ பாருங்கள், கந்தூரி வருது, 100 கிலோ அரிசி வாங்கி 100 கிலோ கறி வாங்கி ஊருக்கே சோறு போடுவாங்க. ஆனால் அந்த எலும்பில் ஒரு துண்டு சின்ன கறி ஒட்டி இருக்குது ஜி. அந்த கறியையும் ஏன் விடுற, உட்காந்து சாப்பிடு அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப பெருமையாக இருந்துச்சு எனக்கு. அல்ஹம்துலில்லாஹ், பையனை கண்டிக்கிறாங்க பாருங்களேன். சில பேர் அது என்னோ போயிட்டு போகுதுப்பா, பாரு அப்படி கை கழுவிட்டு போப்பா அப்படி சொல்லாமல் பையனை கண்டிக்கிறாங்க பாருங்கள். அந்த எலும்பை சாப்பிட போனால் தம்பி எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டு போனார். எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுதான் சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் பிள்ளைங்களை கண்டிஷனாக வளர்த்துக்கோ. அவன் தப்பு செஞ்சால் சின்ன தப்பு தானே விடாதான், சின்ன தப்பு பெரிய தப்பில் விடும். சின்ன தப்பு நாளைக்கு அதை விட பெரிய தப்பு விடும். அதை விட பெரிய தப்பு இன்றைக்கி 10 காசு வேஸ்ட் பண்ண, நாளைக்கு 1 ரூபா வேஸ்ட் பண்ணுவான், நாளைக்கு 100 ரூபா வேஸ்ட்டு பண்ணுவார், நாளைக்கு 1000 ரூபா வேஸ்ட், நாளைக்கு லட்ச ரூபா வேஸ்ட் பண்ணுவார். அதுதான் அங்கே கொண்டு போய் பெரிய தப்பில் கொண்டு போய் சின்ன சின்ன தப்புலாம் விட்டுரும். அதனால் சின்னதாக தவறு செய்யும் போதே அதை கண்டுக்காமல் விடாத. அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் நீ கண்டிப்பாக இரு அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் சொன்னாங்க, வாகிஃபுஹும் ஃபில்லா, அல்லாஹ் விஷயத்திலே உன் பிள்ளைகளை எப்போவுமே நீ வந்து அவளை பயம் காட்டி கொண்டிரு. எப்போ அல்லாஹ் விஷயத்தில் பயந்துக்கோ, யாருக்கும் அநியாயம் செய்யாத, அல்லாஹ்வை பயந்துக்கோ. நீ அல்லாஹ் பார்க்குறான், நீ ஒரு எறும்பு கூட நசக்கக்கூடாது. வெளியில் போகிற ஒரு ஆடு இருக்குது, காதை பிடிச்சி திருவரக்கூடாது. ஒரு இலையை கூட வேஸ்ட்டாக கிள்ளி கூடாது. தேவையாக காய்கறி வேணுமா, நீ வந்து கீரையை பிச்சு கீரை அருந்து வீட்டுக்கு சோறாக்கி சாப்பிட்டுக்கோ. ஆனால் தெருவில் போகிற சும்மா ஒரு மரத்தை போய் அடிக்கிறது, ஒரு குச்சி எடுத்து அது இலை கீழே விழுகுது, அந்த இலையும் பதுவா செய்யுமா. அல்லாஹ் நான் சும்மா தானப்பா உட்காந்து உன்னை என்ன செஞ்சேன் நான், எதுக்காண்டி என்ன நீ இப்படி கீழே தள்ளன, அதுக்கும் உயிர் இருக்குது, அது உன்னை தேவையில்லாமல் என்னை ஏன் கீழே என்ன வந்துச்சு. இப்போ சில பேர் பூங்கா உட்காந்துருப்பானோ, கை சும்மா இருக்க நோண்டிக்கிட்டே இருக்கும், அந்த புல்லாம் பிடுங்கி பிடுங்கி கீழே போடுவாங்க, 4 புல்லை பிடுங்கி கீழே போடுறது வேஸ்ட்டாக. ஒரு சிறு மிருகங்களுக்கு கூட, ஒரு சிறு பொருட்களுக்கு கூட நீ தேவையில்லாமல் அல்லாஹ் பயந்துக்கோ, தேவையில்லாமல் நீ அந்த பொருட்களுக்கு சேதம் விளைவிக்காதே. அகிஃபுஹும் ஃபில்லா, அல்லாஹ் விஷயத்திலே அந்த பிள்ளைகளை நீ எப்போவுமே பயம் காட்டிக்கொண்டே இரு, அல்லாஹ் பயந்துக்கோ அல்லாஹ் பயந்துக்கோன்னு அவங்க சொல்லிக்கொண்டே இரு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த 10 விஷயம் ஆச்சாமா? இது எதனாச்சு? லா துஷ்ரிக் பில்லா 1, வலா தாக்குன் அல்லாவுக்கு இணை வைக்காதே. இன்னொன்று சொன்னாங்க, பெற்றோர்களுக்கு நீ மாறு செய்யாதே. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பரதான தொழுகையை விட்டு விடாதே. அப்புறம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மது அருந்தாதே. அப்புறம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய காரியங்களை செய்யாதே. 5, போர்க்களங்களை விட்டு ஓடாதே. மக்களுக்கு ஆபத்து சூழுகிற நேரத்தில் அவர்களை விட்டு விட்டு ஓடிவிடாதே. உன் குடும்பத்தாருக்கு உன் வசதி உட்பட்டு செலவு செய். 8, வல அவர்களை விட்டும் உன் கண்டிப்பை என்றையும் உன்னுடைய குச்சியை என்றைக்கும் தூக்கி விடாதே. 9, அல்லாஹ் விஷயத்திலே உன் குழந்தைகளே பயம் காட்டிக்கொண்டே. பத்தாச்சுங்களே.
10 விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி கொடுத்து, இது வாழ்க்கைக்கு ரொம்ப தேவை, இதை வச்சுக்கப்பா, நினைவு வச்சுக்கப்பான்னு சொன்னாங்க முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுட்ட. முஸ்னத் அஹமதில் இந்த ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸை வேணால் நான் உங்களுக்கு எடுத்து உங்கள் வாட்ஸ்அப்பில் நிஜமா முபாரக் எனக்கு அனுப்புகிறேன். நீங்கள் எல்லோரும் அதை வாங்கி பார்த்துங்க. அரபி வார்த்தை வாசகத்தை எடுத்து பார்த்துங்க. நீங்கள் தர்ஜுமா புத்தகம் எடுத்து பார்த்தீங்கன்னா இது டிரான்ஸ்லேஷன் கூட இங்கிலீஷில் தமிழில் இருக்கும், எடுத்து பார்த்துங்க. புரிஞ்சுங்களா? இது எல்லாமே உங்களுடைய மொத்த வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்களா? இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் இதன்படி நடக்க தௌஃபீக் செய்வானாக.